சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நிரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
நீரா பாஸ்மதி ரைஸ்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சுவிட்சர்லாந்து ஸ்கீ சுற்றுலா நகரில் பயங்கர தீ விபத்து. சுவிட்சர்லாந்தின் தென்மேற்கு பகுதியில் உள்ள வலைஸ் கண்டோனில் பிரபலமான ஸ்கீ சுற்றுலா மையமான கிரான்ஸ் மொண்டானாவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து ஐரோப்பாவின் முன்னணி ஸ்கீ விடுதிகளில் ஒன்றாக கருதப்படும் அந்த நகரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வலைஸ் கண்டோன் காவல்துறை தளபதி பிரெடரிக் ஜிஸ்லர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பன்னிரண்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என நாங்கள் அஞ்சுகிறோம் என்று கூறினார். சம்பவம் நடந்தவுடன் காவல்துறை, தீயணைப்புப் படை மற்றும் மீட்புப் பணியாளர்கள் பெருமளவில் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சுவிட்சர்லாந்து ஊடகங்கள் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தகவல் வெளியிட்டுள்ளன. புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் லே கான்ஸ்டலேஷன் என்ற பாரில் காரணம் தெரியாத தீ விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை முன்னதாக வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. இந்த பாரில் ஒரே நேரத்தில் சுமார் முன்னூறு பேர் உள்ளே இருக்கக்கூடிய வசதி உள்ளது. மேலும் வெளிப்புற தராசில் நாற்பது பேர் அமரக்கூடிய இடமும் உள்ளது. கிரான்ஸ் மொண்டானா இணையதளத்தின் தகவல்படி அந்த இரவு புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக சுமார் நூறு பேர் அங்கு கூடியிருந்தனர். நியூயார்க் நகரைச் சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி பாரிலிருந்து தீவிரமான ஆரஞ்சு நிற தீச்சீரல்கள் வெளியேறியதை வீடியோவில் பதிவு செய்துள்ளார். இருளில் மக்கள் அலறியபடி ஓடியதாகவும் அவர் ஏபிபி செய்தி நிறுவனத்திடம் கூறினார். காவல்துறை வெளியிட்ட ஆரம்ப அறிக்கையில் பலர் உயிரிழந்துள்ளனர், மேலும் பலர் காயமடைந்துள்ளனர், இது மிகக் கடுமையான சம்பவம் என தெரிவிக்கப்பட்டு பெரிய அளவிலான அவசர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்பட்டது. பல மணி நேரங்கள் கடந்தும் ஆம்புலன்ஸ்கள் பாரின் வெளியே நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் உடைந்த கண்ணாடிகள் காணப்பட்டதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. தீ விபத்துக்குப் பிறகும் சுற்றுப்பகுதியில் எரிந்த மணம் வீசியதாகவும் கூறப்பட்டது.
சுவிட்சர்லாந்து நாளிதழான பிளிக் சம்பவ இடத்தில் இருந்த ஒரு மருத்துவரை மேற்கோள் காட்டி உயிரிழப்பு எண்ணிக்கை பல டசின் ஆக இருக்கலாம் என செய்தி வெளியிட்டது. லே நுவெலிஸ்ட் என்ற பிராந்திய நாளிதழ் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்து நூறு பேர் காயமடைந்திருக்கலாம் என தனது ஆதாரங்கள் கூறுவதாக தெரிவித்துள்ளது. இந்த கணக்கில் தெரிய வந்துள்ள தகவல்களின் அடிப்படையில் இசை நிகழ்ச்சியின் போது பயன்படுத்தப்பட்ட பட்டாசுகள் அல்லது பிற தீவிளக்குச் சாதனங்கள் தீ விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சில சுவிட்சர்லாந்து ஊடகங்கள் குறிப்பிட்டன. ஆனால் காவல்துறை தீ விபத்துக்கான துல்லியமான காரணம் இன்னும் தெரியவில்லை என தெளிவுபடுத்தியுள்ளது. காவல்துறை பேச்சாளர் கயேத்தான் லத்தியோன் அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் பாரில் காரணம் தெரியாத ஒரு வெடிப்பு ஏற்பட்டதாக தெரிவித்தார். சம்பவத்துக்குப் பிறகு கிரான்ஸ் மொண்டானா பகுதி முழுவதும் பொதுமக்களுக்கு மூடப்பட்டதாகவும் அந்த நகரின் மேல் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை அறிவித்தது. அருகில் வசிக்கும் ஒருவர் லாவுசான் நகரைச் சேர்ந்த பத்திரிகையிடம், விழா முழு உற்சாகத்தில் நடந்து கொண்டிருந்தது. இசையும் சாம்பெயினும் ஓயாமல் ஓடியது. ஆனால் தீ விபத்து செய்தி பரவியதும் அந்த மகிழ்ச்சி ஒரே நொடியில் மறைந்தது என்று கூறினார். இரவு முழுவதும் ஹெலிகாப்டர்களின் சத்தம் கேட்டதாகவும் இது மிகவும் கொடூரமான சம்பவம் என்றும் அந்த பாருக்கு இளைஞர்கள் அதிகம் வருவார்கள் என்றும் மற்றொரு அயலவர் தெரிவித்துள்ளார். இந்த பேரழிவு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சியுடன் கூடியிருந்த பல குடும்பங்களையும் சுற்றுலா பயணிகளையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. மீட்பு மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான மேலதிக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள swiss tamil TV சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.